அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே பத்தாம் தேதி இலங்கை தமிழர் வெள்ளிக்கிழமை மே பத்தாம் தேதி இலங்கை தமிழர் கார்த்திகேசு சிவத்தம்பி கார்த்திகேசு சிவத்தம்பி தமிழ் இலக்கிய விமர்சகரும் சமூக சிந்தனையாளருமான கார்த்திகேசு சிவத்தம்பி பிறந்த தினம் இன்று. இலங்கை யாழ்ப்பாணம் அருகே உள்ள கரவெட்டி என்ற ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பிறந்திருக்கிறார். தமிழ்நாட்டிலையும் கரவெட்டின்ற ஒரு ஊர் இருக்குது. அது விழுப்புரத்தில் இருக்கா ராமநாதபுரத்தில் இருக்கான்னு சொல்லி நீங்கள் தேடி பார்த்துக்குங்க. அங்கே ஒரு பறவைகள் சரணாலயம் இருக்குது. அது ரொம்ப முக்கியமானது. தந்தை ஒருவேளை இந்த ரெண்டு மாவட்டத்தில் இல்லாமல் வேறு மாவட்டத்தில் கூட இருக்கலாம். தந்தை பண்டிதராகவும் சைவ புலவராகவும் விளங்கினார். கரவெட்டி விக்னேஸ்வரா வித்யாலயாவில் பள்ளிக்கல்வி முடித்தவுடன் கொழும்பு சாகிராக் கல்லூரியில் பயில்கிறார். இலங்கை பேராதனை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் இளங்கலை பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் முதுகலை பட்டமும் பெறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பர்மிங்காம் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பண்டைய சமூகத்தில் பண்டைய தமிழ் சமூகத்தில் நாடகக்கலை என்ற தலைப்பில் பெறுகிறார் முதுகலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் எழுபத்தெட்டு முதல் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் பதினேழு ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறார். பின்னர் இரண்டு ஆண்டுகள் மட்டக்களப்பில் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிந்தார். தமிழிலும் ஆங்கிலத்திலும் ஆழமான புலமை பெற்றிருந்தால் விமர்சனத்துறையின் பெற்றிருந்தார். விமர்சனத்துறையின் முன்னோடியாகவும் இவர் கருதப்படுகிறார். தமிழ் நாடகத்தின் தோற்றம் பற்றி விரிவாக ஆராயும் பொழுது இவரது ஆராய்ச்சி கட்டுரையில் கிரேக்க நாடகங்களின் தோற்றம், வளர்ச்சி, அதன் தன்மைகளும் விளக்கப்பட்டுள்ளன. தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம் உள்ளிட்ட நூல்கள், கல்வெட்டுக்கள் கல்வெட்டுகள், நாணயங்கள் குறித்தும் ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார். இவரது ஆய்வு வெறும் ஒன்றிரண்டு அம்சங்களில் மட்டுமல்லாமல் தரவு தொகுப்பு, வகைப்படுத்துதல், ஆய்வு செய்தல், ஆங்கிலத்தில் எழுதுதல் ஆகிய பல கட்டங்களை கடந்துள்ளது கொண்டுள்ளது. ஆங்கிலத்தில் வழங்கப்பட்ட ஆய்வேட்டை பத்தாண்டுகளுக்கு பிறகு திருத்தங்களுடனும் கூடுதல் செய்திகளுடனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் புது நூற்றாண்டு புத்தகம் வெளியிட்டது. இந்த நூல் தமிழக அரசின் பரிசினை பெற்றது. இவரது ஆய்வேடு வெளிவந்த பிறகு நாடகத்துறை பற்றிய விழிப்புணர்வு இலங்கையில் ஏற்பட்டது. பாடத்திட்டங்களில் நாடகமும் முதன்மையாக இடம்பெற்றது. பல மாணவர்கள் நடிக்கவும் ஆராய்ச்சிக்காகவும் இத்துறைக்கு வந்தனர். தமிழ் இலக்கியம், சமய நூல்கள், சமூகவியல், மானுடவியல், அரசியல், வரலாறு, கவின்கலைகளில் மற்றும் ஆங்கிலத்திலும் தமிழிலும் நல்ல புலமை பெற்றிருந்தார்.
இலங்கை தமிழர் யார், எவர் மற்றும் இலக்கணமும் சமூக உறவுகளும் மற்றும் தமிழ் சிறுகதைகள் தோற்றமும் வளர்ச்சியும் ஆகிய நூல்கள் மிகவும் பிரபலமானவை. இவர் எழுபதுக்கும் மேற்பட்ட நூல்களையும் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளையும் சர்வதேச கருத்தரங்குகள், பத்திரிகைகளிலும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் வெளியிட்டிருக்கிறார். சென்னை உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திலும் இங்கிலாந்து, ஜெர்மனி உள்ளிட்ட பல நாடுகளின் கல்வி நிறுவனங்களிலும் வருகை தரு பேராசிரியராக பணிபுரிந்தவர் இவர். இவர் மிகச்சிறந்த நடிகர், நாடக எழுத்தாளர் என்பதோடு பல நாடகங்களை எழுதி இயக்கவும் செஞ்சிருக்கிறார். கூத்துக்கள் உள்ளிட்ட பிற கலைகளை வளர்க்க மாநாடுகள், கருத்தரங்குகளை நண்பர்களின் உதவியோடு ஏற்பாடு செய்தார். தமிழுக்கு இவர் ஆற்றிய பணிகள் தமிழுக்கு இவர் பணிகள் ஆற்றிய பணிகளை சிறப்பிக்கும் விதமாக தமிழக அரசு திருவிக்கா விருது இவருக்கு வழங்கியிருக்கிறது. மேலும் பல அமைப்புகள் இவருக்கு பரிசுகளும் விருதுகளும் வழங்கியிருக்கிறது. பழகுவதற்கு இனிமையானவர், எளிமையானவர், அனைவரிடமும் ஒரே மாதிரியான அன்போடும் கனிவோடும் பேசுபவர், தீர்க்கமான சிந்தனை, ஆழ்ந்த அறிவு, சமூகம் சார்ந்த உண்மையான அக்கறையோடு வாழ்ந்த தமிழர் என்று போற்றப்படும் கார்த்திகேசு சிவத்தம்பி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் தனது எழுபத்தொன்பதாம் வயசில் மறைந்து விடுகிறார். இலங்கை தமிழர் கார்த்திகேசு சிவத்தம்பி பிஹெச்டி முடிக்கிறாரு, தமிழை பற்றியே சிந்திக்கிறாரு, வாத்தியாரை வேலை பார்க்காரு, பல வேலைகளை பண்ணுறாரு, எழுதுறாரு, கல்வெட்டுக்கள், தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம் பற்றி ஆராய்ச்சி செய்கிறாரு, நாணயத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாரு, தமிழ் சார்ந்து பல பணிகளை செய்கிறார். இந்த முக்கியமான ஒரு ஆளுமையை நம்ம சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த வெள்ளிக்கிழமை மே பத்து நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.